வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. நண்பர்கள் அனைவருக்கும், நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். திருப்பதியில் எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ் பற்றி டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாங்க. வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங்கில் நேற்று சாயந்தரம் ஓப்பன் ஆனது. பதினைந்தாம் தேதிக்கான டோக்கன் இப்போ போயிட்டுருக்கு. அதாவது மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி தரிசனம் பார்க்கறதுக்கான டோக்கன், நாளைக்கு தரிசனம் பார்க்கறதுக்கான டோக்கன் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. நேற்று மத்தியானம் மூணு மணியோட இந்த பொங்கல் அன்றைக்கி தரிசனம் பார்க்கறது முடிஞ்சு அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி டோக்கன் தான் இப்போ போயிட்டுருக்கு. நேற்று நைட்டு எட்டரை மணிக்கு ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழாயிரம் டிக்கெட் அவைலபிள் இருந்தது நைட்டு எட்டரை மணிக்கு. இது பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் மூணு நாள் லீவாக இருக்கிறதுனால கூட்டம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி தான் இப்பயும் இருக்குது. நேற்று நைட்டு எட்டரை மணிக்கு பார்க்கும்போது இருபத்தி ஏழாயிரம் டிக்கெட் அவைலபிள் இருந்தது. திரும்ப காலையில் நாலு ஐம்பதுக்கு அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பது டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க நாளைக்கு தரிசனம் பார்க்கறதுக்கு. இரவு ஒம்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி மூணு ஸ்லாட்டில் அவைலபிள் இருக்குது. மொத்தத்தில் ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பது டிக்கெட் அவைலபிள் இருக்குது. ஒம்பது மணி ஸ்லாட்டில் ரெண்டாயிரம் டிக்கெட்டும், பத்து மணி ஸ்லாட்டில் மூவாயிரம் டிக்கெட்டும், பதினோரு மணி ஸ்லாட்டில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி முந்நூறு டிக்கெட் அவைலபிள் இருக்குது. பதினஞ்சாம் தேதி, அதாவது மாட்டு பொங்கல் அன்னைக்கு தரிசனம் பார்க்கறதுக்கு இரவு ஒம்பது மணிக்கு மேலே ஒம்பது, பத்து, பதினொன்று மூணு ஸ்லாட்டில் பத்தாயிரம் டிக்கெட் அவைலபிள் இருக்குது. இது காலையில் நாலு ஐம்பதுக்கு எடுத்த ஸ்டேட்டஸுங்க. இது பொங்கல் விடுமுறை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இப்போ காலையில் நிறைய பேர் வருவாங்க. இந்த பத்தாயிரம் டிக்கெட்டுங்கிறது ஒரு எட்டு மணிக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தாங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ காலையில் திருமலைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, திருப்பதிக்கு டோக்கன் வாங்குறதுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நிறைய பேர் லீவுங்கிறதுனால ஏகப்பட்ட பேர் வந்தாங்கன்னா இந்த டோக்கன் பத்தாயிரம் டோக்கனுங்கிறது எட்டு மணிக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. பதினஞ்சு முடிஞ்சதுன்னா அடுத்தது பதினாறு ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. இடையில பிரேக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி தான் மூணு நாலு டோக்கன் போயிட்டுருக்கு. இன்றைக்கி காலைல பத்து மணிக்கு எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே பதினாறாம் தேதி டிக்கெட் ஓப்பன் ஆகிடும். விடிய காலையில் நாலு மணிக்கு ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மூணு மணிக்கு போய் டோக்கன் வாங்கிட்டதா நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி தரிசனத்தில் ஒருத்தர் வாங்கிட்டதா கமெண்ட் பண்ணார். இன்னொருத்தர் இரவு ஏழு மணி தரிசனம், அதாவது பதினஞ்சாம் தேதி அஞ்சு மணி அப்புறம் ஏழு மணி ஸ்லாட்டில் டிக்கெட் வாங்கியிருக்கோன்னு சொல்லி ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. திருப்பதியில் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏத்தாப்புல இருக்கிற விஷ்ணுநிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாப்புல இருக்கிற ஸ்ரீனிவாசம், அப்புறம் அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே இருபத்தி நாலு மணி நேரமும் டோக்கன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பதினஞ்சாம் தேதி டோக்கன் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. காலையில் அஞ்சு மணி ஸ்டேட்டஸ் படி பத்தாயிரம் டோக்கன் கிட்டத்தட்ட அவைலபிள் இருக்குது. இது முடிஞ்சோன்னா அடுத்தது பதினாறாம் தேதி டோக்கன் தான் கொடுப்பாங்க. நிறைய பேர் நேற்று கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, நான் பதினேழாம் தேதி வரேன்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. பதினேழாம் தேதி வருவதற்கு பதினாறாம் தேதி காலையில் வந்தால் கூட டிக்கெட் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதாங்க இப்போயும் ஸ்டேட்டஸ் இருக்குது. பதினாறாம் தேதி காலையில் நீங்கள் இருந்தீங்கனால்தான் பதினேழாம் தேதி டோக்கன் வாங்க முடியும். இப்போ பாருங்கள், நாளைக்கு பதினஞ்சு, நாளைக்கு நைட்டு தரிசனம் பார்க்கறதுக்கு இன்னைக்கு காலையில், அதாவது இப்போ அஞ்சு மணிக்குள்ளே வாங்க, அந்த அஞ்சு மணிக்கு ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட் இந்த நிலமையில இருக்குது.
இது காலைல நீங்கள் எட்டு மணி ஒம்பது மணிக்கெல்லாம் வந்தால் தான் நாளைக்கு நைட்டு தரிசனம் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே வர்றவங்களுக்கு அதுக்கு அடுத்த நாள் பதினாறாம் தேதி டோக்கன் தான் ப பதினாறாம் தேதி டிக்கெட் தான் கிடைக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்குது. அதனால் வர்றவங்க பிளான் பண்ணிட்டு வாங்க. வந்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்கும். ஆனால் அடுத்த நாள் டிக்கெட் கிடைக்குமா, அதுக்கு அடுத்த நாள் டிக்கெட் கிடைக்குமாங்கிறது சொல்ல முடியாதுங்க. இது என்ன சூழ்நிலை மாதிரி தான் இருக்குது. மூணு நாள் லீவுங்கிறதுனால திரும்பவும் மக்கள் கூட்டம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப தள்ளு முள்ளுலாம் பிரச்சனைலாம் வராதுங்க. ஆனால் நீங்கள் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தரிசனம் பார்க்கறதுக்கான டைம் வந்து அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. எப்படி இருந்தாலும் மினிமம் டூ டேஸ் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் மத்தியானம் தரிசனம் பார்க்கறதுக்கு நான் சென்னையிலேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கேங்க. காலையில் சப்தகிரி எக்ஸ்பிரஸில் திருமலைக்கு வந்துட்டு இருக்கேன். நீங்கள் மத்தியானம் எனக்கு தரிசனம். திருப்பதி போயிட்டு திருப்பதியில் எஸ்எஸ் டோக்கன் ஸ்டேட்டஸ் என்னென்னு பார்த்துட்டு, அதே மாதிரி திருமலையில் கூட்டம் எப்படி இருக்குங்கிறது ஸ்டேட்டஸையும் பார்த்துட்டு திருப்பதி டோக்கன் பற்றின ஸ்டேட்டஸ் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா தொடர்ந்து கேளுங்க. என்னோடய சேனலில் அதற்கான பதிலை தர்றேன். மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், நண்பர்கள் அனைவருக்கும் அவர்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.